ஹியூமன் லைஃபினுடைய பேசிக் அப்ஜெக்டிவ் எடுத்துட்டீங்கன்னா, உண்மையாலுமே எல்லா ஹியூமனுடைய பேசிக் அப்ஜெக்டிவ்னா இண்டிவிஜுவல் ப்ராஸ்பரிட்டி தான் ஃபர்ஸ்ட் இருக்கும். தான் நல்லா இருக்கணும், தனக்கு வசதி வாய்ப்புகள் வேணும் அப்படிங்கிறது தான் இயற்கையாகவே நமக்குள்ள இருக்கும். அப்போ அது அதுக்கு அடுத்ததான் நம்ம என்ன பண்ணணும்னா, அதை நம்ம அதே எவால்வ் சொசைட்டியோட எவால்வ் ஆகணும். நம்ம ஃபேமிலி நல்லா இருக்கணும், நம்ம சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும், அப்புறம் அடுத்தது நம்ம ஊரில் இருக்கிறவங்க, அப்படி நாம திங்க் பண்ண ஆரம்பிப்போம். ஸோ இண்டிவிஜுவல் ப்ராஸ்பரிட்டிங்கிறது ஃபர்ஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் அப்படி தான் நினைக்கிறோம், எல்லாம் நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பீங்க. யாராவது தான் கெட்டு போகணும், எனக்கு எந்த வேலையும் இருக்கக்கூடாது அப்படின்னு நான் நினைக்க போகிறோம். சினிமாவில் வேணால் காட்டிக்குவாங்க, வேலை இல்லாமல் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது அப்படின்னு இருப்பாங்க இல்லையா? பட் உண்மையாக பார்த்தோம்னா நமக்குன்னு ஒரு ஒரு ரெகக்னிஷன் தேவைப்படும். இந்த ரெகக்னிஷன்ங்கிறது ஒன்று பண வகையில் இருக்கலாம், ரெகக்னிஷன் எதிர்பார்க்கலாம், பதவியில் நம்ம எதிர்பார்க்கலாம், புகழ் நல்ல ஒரு நல்ல சேவைகள் செய்யறதுனால ரெகக்னிஷன் எதிர்பார்க்கலாம். இப்படி ஒவ்வொரு வகையிலும் நமக்கு ஏதோ ஒரு வகையில் நம்மளை ரெகக்னைஸ் பண்ணணுங்கிற ஒரு ஆசை இருக்கும். அந்த நோக்கி பயணம் தான் இந்த இது. ஸோ நீங்கள் எதுவாக இருக்கணும், இந்த சிவில் சர்வீஸ் எழுதுறது சொல்லியிருப்பாங்க, நம்ம ஒவ்வொன்றா சொல்கிறோம், எதுவாக இருக்கணுங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை. ஆனால் ஏதோ ஒரு வகையில் நம்ம நிம்மதியாக நமக்குடைய வாழ்க்கை பயணத்தை தொடரணும். அந்த வாழ்க்கை பயணத்தில் நம்ம போயிட்டு இருக்கிறப்போ வழியிலேயே நம்ம நிறைய விஷயங்கள் நாலு பேர்த்துக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு போகலாம், மோட்டிவேட் பண்ணலாம். அதில் நிறைய பேர் நம்ம உருவானாங்கன்னா அதுதான் இந்த மனிதனுடைய டெவலப்மெண்ட். மனிதருக்கும் மற்ற அனிமல்ஸுக்கும் இருக்கிற ஒரே ஒரு டிஃபரன்ஸ் என்ன தெரியுமா? தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா பிஎஃப்சின்னு சொல்லுவாங்க, ப்ரீ ஃப்ரான்டல் கார்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திங்கிங் கெப்பாசிட்டி, ரீசனிங் கெப்பாசிட்டி. அந்த திங்கிங் கெப்பாசிட்டி, ரீசனிங் கெப்பாசிட்டி மனிதனுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இல்லைன்னா எல்லா குரங்குகளும் இந்நேரம் எல்லாம் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு அல்லது வேற இதில் போட்டு அது உரு உருவாக்கியிருக்கும். இல்லை எல்லா அனிமல்ஸுமே உருவாகியிருக்கும். ஏன் அனிமல்ஸ் யானை ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலே இருந்தது இல்லை, இன்னும் ட்ரெஸ் போடாமல் காட்டுக்குள்ள தானே சுற்றிட்டு இருக்கு. இன்னும் சிங்கம் சிங்கம்னு சொல்லி சிங்கம் சிங்கங்கிறாங்க, அதுவும் காட்டுக்குள்ள தான் தெரிஞ்சுட்டு இருக்கு. எதுவும் ட்ரெஸ் போட்டு அதுக்கு ஃபுட்டை ப்ரிப்பேர் பண்ணி சமைச்சு குக்கரில் வச்சு சாப்பிடல இல்லை. So what is the difference between the animals and the human being எடுத்தீங்கன்னா உங்களோட thinking capacity, reasoning ability, that is prefrontal cortex ஒன்று, அதை தான் சொல்லுவாங்க பிஎஃப்சிம்பாங்க. அந்த அடிப்படையில் தான் நமக்குள்ள வருது. அந்த ரீசனிங்னால தான் நாம ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம இந்த வசதி இந்த இது எல்லாத்தையும் நம்ம உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். ஸோ மனிதனுடைய முன்னேற்றத்துக்கு அடிப்படையானது அதுதான். இப்போ நம்ம அடுத்த கட்டத்தில் என்னன்னா, நீங்க படிக்கிறீங்க, ஒரு ஸ்டேஜுக்கு வந்திருக்கீங்கன்னா அடுத்ததை நோக்கி என்ன போகணும், உங்க ப்ராஸ்பரிட்டி லைஃப் வந்து ஒரு ப்ராஸ்பரிட்டி எப்படி இருக்கணும், ஒரு நல்ல வசதியான வாழ்க்கை இருக்கணும், நாலு பேர்த்துக்கு நல்லது செய்யணும், நம்ம ஃபேமிலி நமக்கு உருவாக்கணும், இதுதான் வந்து இருக்கும். அதை நோக்கிய பயணத்துக்கு நிறைய நேரங்களில் நமக்கு தடையாக இருப்பது என்ன தெரியுமா? எதுன்னு நினைக்கிறீங்க? நமக்கு ஏதாவது பண பிரச்சனைங்கிறது தடையா இருக்கலாம்னு சொல்லலாமா? இல்ல நம்ம அம்மா அப்பா எல்லாம் சரியா படிக்கல அப்படின்னு சொல்லலாமா?
இல்ல சமூகத்துல நான் படிச்ச ஸ்கூல் வந்து ரொம்ப சாதாரணமான ஸ்கூல்னு சொல்லலாமா? இதெல்லாம் நம்ம தடைன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம். ஏன்னா நான் படிச்சது கவர்மெண்ட் ஹை ஸ்கூல் பெருமாநல்லூர் தான், கவர்மெண்ட் ஹை ஸ்கூல் தான். ஊராட்சி ஒன்றிய துவக்க பள்ளியில படித்தேன். உயர்நிலை பள்ளியில தமிழ் மீடியத்துல தான் பன்னெண்டாவது வரைக்கும் நான் படித்தேன். சரி, இது எனக்கு மட்டும் இல்லை, மோஸ்ட்லி இங்க இருக்கக்கூடிய இங்க இங்க வெற்றியாளர்கள் இன்னைக்கு வந்திருக்கக்கூடியவங்க, நம்ம செல்வம் சார் எடுத்துட்டீங்கன்னா ஒரு சீனியர் IAS, செக்ரட்டரி ரேங்க்ல இருக்கக்கூடிய IAS. அதே மாதிரி நம்ம நம்ம பழனிசாமி சார் எடுத்துட்டீங்கன்னா அவர் இந்தியன் இன்ஃபர்மேஷன் சர்வீஸ்ல வெரி வெரி சீனியர் ரேங்க், டைரக்டருக்கு மேல இருக்கிற ரேங்க் ஆபீசர்ஸ் யதார்த்தமா இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. எதுக்காக எதுக்காக நினைக்கிறீங்க? தங்களோட அனுபவங்கள், தாங்கள் பட்ட கஷ்டம், தாங்கள் விதைத்த விதை, இந்த இந்த மாதிரி இருக்கிறப்ப விதைக்கிற விதை இருக்குல்ல, நீங்க இன்னைக்கு உட்கார்ந்து இருக்கிற இடத்துல விதைக்கிற விதை இருக்குல்ல, இந்த விதை தான் நாளைக்கு இந்த இடத்துல கொண்டு வந்து உங்களை மரமாக உங்களை நிக்க வைக்கும் அப்படிங்கிறத சொல்றதுக்காக தான் வந்திருக்காங்க. வேற ஒன்றும் பெருமை பாடுறதுக்கெல்லாம் இல்லை. உண்மையா சொல்லணும்னா உண்மையான விதைகள், நல்ல விதைகளை விதைப்போம் அப்படிங்கிறத சொல்றதுக்காக தான் வந்திருக்காங்க. இதுல என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நான் படிச்சது தமிழ் மீடியத்துல தான் பன்னெண்டாவது படித்தேன். தமிழ் மீடியத்துல தான் பன்னெண்டாவது வரைக்கும் படித்தோம். அப்போ ஒரு கேள்விக்குறி இருந்தது நமக்கு. என்ன கேள்விக்குறினா, நம்மளால முடியுமா? இன்ஹிபிஷன், தயக்கம். நாம இருக்கிறோம், கிராமத்துல இருந்து வந்திருக்கோம், தமிழ் மீடியத்துல படிச்சிருக்கோம், நம்மளால முடியுமா, இப்படிலாம் இருந்த ஒரு காலம் இருந்தது. ஆனா இருந்தாலும் நம்மளால முடியும்னு ஒண்ணு நினைச்சு உட்காந்து நம்ம ஒரு சின்சியரா அதற்கான வழி, நமக்கு ஒரு சில வழி இருக்கும். என்னென்ன வழி இப்பெல்லாம் சொல்றாங்க இல்லையா, என்ன எதெல்லாம் பண்ணலாம் எது பண்ணக்கூடாதுன்னு, அதை நோக்கி நம்ம பயணிக்கிறப்ப நமக்கு சக்சஸ் கிடைக்கும். கண்டிப்பா சத்தியமா சொல்றேன், எக்ஸாமுக்கு ரிசல்ட்டுக்கு முன்னால வரைக்கும் எங்களுக்கு அந்த டவுட் இருக்கும், முடியுமா, கஷ்டம் இல்லை, இந்த எக்ஸாம் எல்லாம் பெருசு, IAS சொல்றாங்க, IPS சொல்றாங்க, குரூப் ஒன்னு சொல்றாங்க, இதெல்லாம் நம்மளால முடியுமாங்கிற ஒரு கேள்வி வந்து நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும் கடைசி வரைக்கும். அது எல்லாத்துக்கும் இருந்திருக்கும். அது உங்களுக்கு மட்டும் இல்லை. இப்ப நீங்க படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா என்ன கேள்விக்குறி உங்களுக்கு இருக்குதோ இதே கேள்விக்குறி நான் படிக்கின்ற பொழுதும் எனக்குள்ள இருந்ததுதான். எப்படி முடியும், நம்மளால முடியுமா, ட்ரை பண்ணலாம், முயற்சிக்கலாம், மறுபடியும் பண்ணலாம். இந்த ஒரு கேள்விக்குறியை நீங்க தாண்டணுங்கிறதா இந்த நோக்கம், இந்த இந்த மீட்டிங்குடைய நோக்கமே. அந்த தயக்கம்னு ஒண்ணு இருப்பாங்க, இன்ஹிபிஷன் ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இன்ஹிபிஷன் அப்படிம்பாங்க. அந்த தயக்கம், அது முடியுமா முடியாதா அப்படிங்கிறது. நல்லதை செய்யறப்ப நம்ம யோசிக்கவே வேண்டியதில்லை. அந்த இன்ஹிபிஷனை தாண்டி வரணும். உங்க ஃபேமிலியில படிக்காம இருந்திருக்கலாம், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்க அம்மா அப்பா வந்து சரி, ஈவன் சரியான என்ன வசதி வாய்ப்புகள் இல்லாமல் இருந்திருக்கலாம், கவலையே வேண்டாம். அல்லது அவங்களுக்குள்ள சில ஃபேமிலியில இஷ்யூஸ் கூட இருக்கலாம், பிரிஞ்சு கூட இருக்கலாம், கவலையப்பட வேணாம். அப்படி எத்தனையோ பேர் இன்னைக்கு சாதனையாளர்கள் ஆயிருக்காங்க. சாதாரணமா படிச்சு சாதாரணமா கஷ்டப்பட்டு இன்னைக்கு வந்தவங்க தான் இங்க மேல உட்கார்ந்து இருக்கக்கூடிய அனைத்து அதிகாரிகள். அவர்களுடைய அனுபவங்கள் தான், அவர்களுடைய அனுபவங்கள் தான் நமக்கு பொக்கிஷம். ஆக்சுவலி இவன் அந்த உலகத்தை சுத்தி வந்த கொலம்பஸ் அவர் நாட்டுக்கு திரும்பி போனோம்னா அந்த ராஜா கேட்டார், கொலம்பஸ் எல்லாம் எதுக்காக வந்தானா, அந்த காலத்துல வந்து தங்க வேட்டைக்காக தான் வருவாங்க, தங்கங்களை அங்கங்கெல்லாம் எடுத்துட்டு வருவோம், நாட்டுக்கு கொண்டு போவோம். அவர் அவர் ஊருக்கு போய் சேர்ந்ததுக்கப்புறம் உலகம் முழுக்க சுத்திட்டு போனதுக்கப்புறம் நீ எத்தனை பொக்கிஷங்கள் கொண்டு வந்த அப்படின்னு கேட்டார்.
அப்ப அவர் சொன்ன வார்த்தை பொக்கிஷங்கள் நிறைய கொண்டு வந்திருக்கு. என்ன தெரியுமா? The experiences are the greatest treasures in our life அப்படின்னாரு. அனுபவங்கள் அப்படின்னு சொன்னார். அந்த அனுபவங்களை தான் ஷேர் பண்றதுக்காக தான் உங்களுக்கு வந்திருக்காங்க. அவங்க எப்படி கஷ்டப்பட்டாங்க, எப்படி மேலே வந்தாங்க, அது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஊக்கு ஊக்குவிக்கும் விதமாக உங்களுக்கு இருக்குங்கிறத நான் உறுதியாக நான் சொல்றேன். ஸோ இப்போ ஒரே விஷயத்தை தான் சொல்லிக்கிறேன். நீங்க உங்களுடைய நோக்கம் சிவில் சர்வீஸ் பற்றி சொல்லிட்டு இருக்காங்க, அதை சொல்லுவாங்க. அந்த எக்ஸாம் என்ன ஏதுங்கிறத டீட்டெயிலாக அவங்க சொல்லுவாங்க. என்னோட ஒரே ஒரு இது மட்டும் தான் சொல்றேன், உங்க தன்னம்பிக்கையை விட்டு கொடுக்காதீங்க. Be confident always. என்னைக்கு பிரச்சனை வருகிறதோ அந்த பிரச்சனைக்கு உள்ளேயே நாம இருந்து அதுக்குள்ளேயே மூழ்கி அதுக்குள்ளேயே ஃபைட் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம வெளியே வர முடியாது. அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்க் பண்ணுங்க. இந்த பிரச்சனை, எந்த பிரச்சனையுமே ஒரு பத்து நாள் கழிச்சு என்னவா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க, மாறி இருக்கும். இப்போ நீங்களாம் காலேஜ் தானே படிக்கிறீங்க, டென்த்து படிச்சீங்களா இல்லையா? இந்த பப்ளிக் எக்ஸாம் ஒன்று எழுதுனீங்களா இல்லையா? இந்த பப்ளிக் எக்ஸாம்ல என்ன அழுத்தம் கொடுத்தாங்க ஞாபகம் இருக்கா? மறந்துட்டீங்களா? ஐயோ உலகமே இடிஞ்சிரு, உலகமே இடிஞ்சிரும்னு சொன்னாங்களா இல்லையா? அப்படி படிக்கணும் இப்படி படிக்கணும் வா ஊனாங்கல்ல. இப்ப பப்ளிக் எக்ஸாம் எப்படி இருக்கு நினைச்சு பாருங்க. அதேதான் இதுவும் கடந்து போகும். நல்லா தெரிஞ்சுக்க, என்னைக்குமே out of the box thinking. எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை அந்த நிமிஷத்துக்குள்ள திங்க் பண்ணீங்கன்னா இருண்டு கிடக்கும். அதை விட்டு இது ஒரு ஒரு வாரம் கழிச்சு, ஒரு மாசம் கழிச்சு, ஒரு வருஷம் கழிச்சு அது ஒரு இஷ்யூவாவே இருக்காது. அப்படி நம்ம திங்க் பண்ண ஆரம்பிக்கக்கூடிய கெப்பாசிட்டி வந்துருச்சுனாவே போதும். எந்த விதத்தையும் நீங்க எதையும் எந்த பிரச்சனையும் தாண்டி வரலாம். இது உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, நானும் அப்படிதான் எடுத்துட்டு இருக்கேன். டெய்லியும் தூத்துக்குடியில ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னா உடனே ஆன்னு டென்ஷன் ஆனோம்னா நாளையும் விடியும், நாளானைக்கும் இருக்கும், அதுக்கு அடுத்த நாள் இருக்கத்தானே செய்யும். அந்த பத்து நாளுக்கு அப்புறம் என்னவாக அந்த இஷ்யூ வந்து அடுத்த பிரச்சனைக்கு ஓடிட்டு இருப்போம். ஸோ அப்படி அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங் வச்சுக்கணும். தயவு செய்து பிரச்சனைக்கு உள்ளேயே மூழ்கி கொண்டு அதுதான் எதுவுமே பண்ண முடியாதுன்னு நினைக்காதீங்க. ஏன்னா அதுதான் உங்களோட செல்ஃப் கான்ஃபிடன்ஸை இழக்க செய்யும். ஏன்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய நம்ம நம்மளை பிசிக், அதான் சொல்றாங்க, நேர்கொண்ட பார்வை இருக்கணும்னு சொல்லுவாங்க. நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் இருக்கணும்னா நம்மளுடைய சிந்தனை தெளிவு இருக்கணும். அதற்கு முக்கியமானது எண்ணங்கள் அது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நாம் எண்ணங்களை எப்படி செதுக்குறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் நம்ம வாழ்க்கையில. எண்ணங்களை எதை நோக்கி நாம வச்சிருக்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம். அதனாலதான் அவரு டாக்டர் அப்துல் கலாம் சொல்லிட்டு போன அந்த கனவு காணுங்கள் அப்படின்னாரு. ட்ரீம், ப்ளீஸ் ட்ரீம் அப்படின்னாங்க. அந்த ட்ரீம் தான் சத்தியமா சொல்றேன். அந்த கனவுகள் நான் சிறு வயசுல நான் பார்த்தது, வளர்ந்தது, என்னுடைய வாழ்க்கையில நான் பார்த்த கனவு தான் எனக்கு நினைவாக்கி இன்னைக்கு நான் ஒரு பதவியில இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் அந்த சிறு வயசுல நான் கண்ட கனவு தான். அதனால திரும்ப அதான் சொல்றேன், நீங்கள் உங்கள் எண்ணங்களை செதுக்குங்கள், எண்ணங்களை நல்ல அடிப்படையில வைங்க, கண்டிப்பா சொல்றேன் நீங்க சாதிக்க முடியும். பெண்களாகிய உங்களுக்கு உண்மையா சொல்றேன், நேற்று தான் உலக மகளிர் தினம். அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், மகளிர் தின வாழ்த்துக்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.